கருப்பு திராட்சையின் பன்னிரண்டு நன்மைகள். இந்தியாவில் மணுக்கா என்றும் அழைக்கப்படும் கருப்பு திராட்சை காலப்போக்கில் மகிழ்ச்சிகரமான சிற்றுண்டியாக பிரபலமடைந்துள்ளது. கருப்பு திராட்சை அதன் மென்மையான சுவை மற்றும் ஜூசி அமைப்புக்காக புகழ்பெற்றது. ஆனால் அவை சுவையான சுவையை விட அதிகமாக வழங்குகின்றன. கருப்பு திராட்சை இளமை, ஆரோக்கியமான தோல் மற்றும் முடியை மேம்படுத்துவதற்கு அறியப்படுகிறது. எடை இழப்புக்கு கருப்பு திராட்சையை பயன்படுத்துவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், ஏனெனில் அவற்றில் ஊட்டச்சத்து நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது நம்மை நீண்ட நேரம் முழுதாக உணர வைக்கிறது. அவற்றின் ஊட்டச்சத்து மதிப்புக்கு அப்பால் கருப்பு திராட்சை பல்வேறு மருத்துவ மற்றும் ஆரோக்கிய நன்மைகளுக்காக அறியப்படுகிறது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருப்பு திராட்சையை தினமும் சாப்பிடுவதால் கிடைக்கும் சில நன்மைகள். இரத்தத்தில் அசுத்தங்கள் வெளியேறாமல் இருக்குமா? வறண்ட மற்றும் முகப்பரு பாதிப்புக்குள்ளான தோல் இரத்த அசுத்தங்களால் ஏற்படலாம். கருப்பு திராட்சையை தினமும் உட்கொள்வது இரத்தத்தில் உள்ள நச்சுகள், கழிவுகள் மற்றும் பிற மாசுகளை அகற்றுவதை மேம்படுத்துகிறது. கூடுதலாக, அவை இயற்கையான ஆக்சிஜனேற்றத்தின் வளமான ஆதாரமாக இருப்பதால் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் மிகவும் திறமையாக செயல்பட உதவுகின்றன. கருப்பு உலர் திராட்சையின் நன்மைகளில் ஒன்று உடலை சுத்தப்படுத்தும் மற்றும் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ராடிக்கல்களை அகற்றும் திறன் ஆகும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துமா? பொட்டாசியம் நிறைந்த கருப்பு திராட்சை சோடியம் அளவை குறைக்கும் மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளது. அதிக ட்ரைகிளிசரைடுகள், அதிக கொழுப்பு அல்லது இருதய நோய்களை கையாளும் நபர்களுக்கு அவை குறிப்பாக உதவியாக இருக்கும். ஒருவருக்கு உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் அது திடீரென குறையும் வாய்ப்பு உள்ளது. மாறாக திராட்சையை ஊற வைப்பது குறைந்த இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். மலச்சிக்கலை போக்குமா? கருப்பு திராட்சை அதிக நார்ச்சத்து காரணமாக லேசான மலமிளக்கியாக செயல்படுகிறது மற்றும் வழக்கமான குடல் இயக்கங்களை ஊக்குவிப்பதன் மூலம் அப்போது மலச்சிக்கலை போக்குவதன் மூலம் அப்போது மலச்சிக்கலை போக்கலாம். போதுமான நார்ச்சத்து உட்கொள்ளல், மோசமான உணவு பழக்கம், அதிகப்படியான சர்க்கரை நுகர்வு மற்றும் குடல் நுண்ணுயிரிகளின் ஏற்றத்தாழ்வு காரணமாக பல நபர்கள் மலச்சிக்கல் மற்றும் நீரிழப்பு ஆகியவற்றால் பாதிக்கப்படுகின்றன. ஊற வைத்த கருப்பு திராட்சையை உட்கொள்வதன் மற்றொரு நன்மை என்னவென்றால் அவற்றில் உள்ள நார்ச்சத்து ஆரோக்கியமான குடல் பயோம் ஒருங்கிணைப்பை ஆதரிக்கிறது.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குமா? கருப்பு திராட்சைகள் வைட்டமின்கள் சி மற்றும் பி ஆகியவற்றின் சிறந்த மூலமாகும். அவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றவை. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிரம்பியுள்ளன. அவை உடலின் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதோடு தொற்று நோய்களை தடுக்கவும் உதவும். இரும்புச்சத்து பற்றாக்குறையை எதிர்த்து போராடுமா? திராட்சைகளில் இரும்புச்சத்து, பொட்டாசியம் மற்றும் கால்சியம் நிறைந்துள்ளன. அவை இரும்புச்சத்து குறைபாட்டை எதிர்த்து போராடுவதற்கும் இரத்த சோகை ஆபாயத்தை குறைப்பதற்கும் ஒரு உணவு தீர்வாக அமைகின்றன.
கூடுதலாக, திராட்சைகளில் தாமிரம் உள்ளது. இது இரத்த சிவப்பணுக்களின் உருவாக்கத்தை ஆதரிக்கிறது. எனவே ஊற வைத்த திராட்சையை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வது இரத்த சோகையை தடுக்க உதவும். தூக்க முறையை மேம்படுத்துமா? கருப்பு திராட்சையும் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும். அவற்றில் மெலட்டோனின் உள்ளது. இது தூக்கத்தை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. கருப்பு திராட்சைகளில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கின்றன மற்றும் தூக்க பிரச்சனைகளுடன் தொடர்புடைய அழற்சி அறிகுறிகளை குறைக்கின்றன. கூடுதல் கருப்பு கிஸ்மிஸ் நன்மைகள் மாதவிடாய் வலியிலிருந்து நிவாரணம், கெட்ட கொழுப்பை குறைத்தல் மற்றும் நல்ல வாய் ஆரோக்கியத்தை பராமரிப்பது ஆகியவை அடங்கும். அவை ஆற்றல் அளவை அதிகரிக்கவும் அமிலத்தன்மை மற்றும் நெஞ்செரிச்சலை குறைக்கவும் உதவும். ஆரம்ப வயதை தவிர்க்குமா? கருப்பு திராட்சைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் முக்கிய ஃபைட்டோகெமிக்கல்கள் நிறைந்துள்ளன. இவை இரண்டும் நீண்ட சூரிய ஒளி, அதிக அளவு மாசுபாடு மற்றும் பிற காரணிகளால் ஏற்படும் சாத்தியமான சேதத்திலிருந்து நமது சரும செல்களை பாதுகாக்கும். ஃப்ரீ ராடிக்கல்களை எதிர்த்து போராடுவதன் மூலமும் நமது தோல் செல்களில் உள்ள டிஆக்சிரைபோநியூக்ளிக் ஆசிட் டிஎன்ஏ அழிவை தடுப்பதன் மூலமும் அவை நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன மற்றும் நமது தசை நார்களின் நெகிழ்வுத்தன்மையை பெரிதும் மேம்படுத்துகின்றன. கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குமா? கருப்பு திராட்சையும் கொலஸ்ட்ரால் இல்லை, மாறாக அவை குறைந்த அடர்த்தி கொழுப்பு புரதங்களின் எல்டிஎல் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை தணிக்க உதவுகின்றன. இது பெரும்பாலும் கெட்ட கொலஸ்ட்ரால் என்று குறிப்பிடப்படுகிறது. கருப்பு திராட்சையில் கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது கொலஸ்ட்ரால் அளவை திறம்பட குறைக்கும் ஒரு கலவையாகும். இது எல்டிஎல்லை சுற்றோட்ட அமைப்பிலிருந்து கல்லீரலுக்கு கொண்டு செல்வதன் மூலம் அகற்ற உதவுகிறது. கொழுப்பின் அளவை குறைப்பதைத் தவிர கருப்பு திராட்சைகளில் பாலிஃபீனால்கள் உள்ளன. இது ஒரு சிறப்பு வகை கரிம ஆக்சிஜனேற்றமாகும். இது கொலஸ்ட்ரால் உறிஞ்சுதலுக்கு காரணமான பல நொதிகளை தடுக்கிறது. இரத்த சோகைக்கு எதிராக பாதுகாக்குமா? கடுமையான இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் கருப்பு திராட்சையை உட்கொள்வதன் மூலம் குறிப்பிடத்தக்க நன்மைகளை பெறலாம். இந்த பழங்கள் அதிக இரும்பு உள்ளடக்கத்திற்கு பெயர் பெற்றவை. இது பல பழங்கள் மற்றும் காய்கறிகளை விட அதிகமாக உள்ளது. இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு இரும்புச்சத்து அவசியமானது. தினசரி இரும்பு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் இரத்த சோகையை தடுப்பதற்கும் கருப்பு திராட்சையின் வழக்கமான நுகர்வு எளிதான வழியாகும். இந்த பகுதியில் கணிசமான அறிவியல் சான்றுகள் இல்லை என்றாலும் களைப்பு, வெளிரிய நிறம் மற்றும் மூச்சு திணறல் போன்ற இரத்த சோகையின் மற்ற அறிகுறிகளை போக்க கருப்பு திராட்சை உதவக்கூடும். நினைவாற்றலை அதிகரிக்க உதவுமா? கருப்பு திராட்சை ஆந்தோசயனின்கள், ஃபிளேவனாய்டுகள் மற்றும் பாலிஃபீனால்களின் நல்ல மூலமாகும். இது லிப்பிட் பெராக்சிடேஷன் மூலம் மூளைக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்கிறது. இதன் விளைவாக அவை கற்றல் மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்துகின்றன.
கூடுதலாக, ஃப்ளேவனாய்டு செறிவு நரம்பு அழற்சியால் ஏற்படும் தீங்கை குறைக்கிறது மற்றும் அறிவாற்றல் செயல்திறனை மேம்படுத்த உதவுகிறது. வாய் சுகாதாரத்திற்கு நல்லதா? ஊற வைத்த கருப்பு திராட்சை துர்நாற்றம் உள்ளவர்களுக்கு மிகவும் நல்லது. அவை பாக்டீரியாக்களுக்கு அதிக எதிர்ப்பு திறன் கொண்டவை. உங்கள் வாயில் இருக்கும் கிருமிகள் மற்றும் பிற நுண்ணுயிர்களை நீக்கி உங்கள் ஒட்டுமொத்த வாய்வழி சுகாதாரத்தை மேம்படுத்தி பல் சிதைவை தடுக்கும். கால்சியம் நிறைந்த உள்ளடக்கம் காரணமாக ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ள நபர்களுக்கும் அவை நன்மை பயக்கும். மேலும் அவற்றில் போரான் உள்ளது, இது வலுவான எலும்புகளுக்கு தேவையான வைட்டமின் ஆகும். முடி மற்றும் தோலுக்கு நல்லதா? கருப்பு திராட்சையின் மற்றொரு நன்மை என்னவென்றால், தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ளும்போது முடி உதிர்வதையும் நரைப்பதையும் தாமதப்படுத்தும் திறன் ஆகும். அவை இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் சி நிறைந்துள்ளன. அவை இரும்பை உறிஞ்சுவதற்கும் முடிக்கு உகந்த ஊட்டச்சத்தை பெறுவதற்கும் உடலுக்கு உதவுகின்றன. எனவே கருப்பு திராட்சையை உட்கொள்வது நம் முடியின் ஆரோக்கியத்தையும் இயற்கையான நிறத்தையும் பராமரிக்க உதவுகிறது. கருப்பு திராட்சையை வழக்கமாக உட்கொள்வது சுத்தமான மற்றும் தெளிவான சருமத்தை ஏற்படுத்தும் மற்றும் வயதானதை தாமதப்படுத்தும். நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.